திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கும் விழுப்புரம், தேனி போன்ற தொகுதிகளுக்கும் செல்கிறார். இங்குதான் இப்பொழுது மக்கள் கடும் கோபத்தில் ஏற்பாடுகள் அனைத்திலும் செய்யப்பட்டு வந்த திமுகவின் நிர்வாகிகளுக்கு எதிராகவும் ஸ்டாலின் அவர்கள் ஊருக்குள் வரக்கூடாது என்றும் சொன்ன வாக்குறுதிகள் ஒன்று கூட முழுமையாக மக்களுக்கு செல்லவில்லை. 525 வாக்குறுதிகள் என்ன ஆனது? 20% தான் நிறைவேற்றப்பட்டதாகவும் விழுப்புரம் மக்கள் கூறி வருகிறார்கள். ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவுகளை கொடுக்க மாட்டோம். 2011ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி அமைக்க முடியாமல் இருந்தது. கலைஞர் அவர்களுக்கு மறைவிற்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார், நிச்சயமாக நம்பலாம் என்று திமுகவின் நிர்வாகிகளும் பிரச்சாரங்களையும் வைத்து ஸ்டாலின் அவர்களது தலைமையிலான திமுகவிற்கு ஆதரவாக ஓட்டுக்களை சிறுபான்மையினர்கள் தான் பெரும்பாலானோர் வாக்குகளை செலுத்தினர். ஆனால் இப்பொழுது சிறுபான்மையினர்களுக்குத்தான் இவர் வஞ்சகம் செய்துவிட்டார் என்றும் சொன்ன வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்றும் திமுகவினர்களுக்கு நிச்சயமாக பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக இனி பிரச்சாரத்திற்கு ஸ்டாலின் ஊருக்குள் வந்தால் நிச்சயமாக நாங்கள் விரட்டியடிப்போம் அல்லது நிகழ்ச்சிகளில் பொதுமக்கள் அந்த ஊரை சார்ந்தவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்பதையும் தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவிற்கு இது நிச்சயம் மரண அடியாக விழும். ஏனென்றால் 2026இல் இதுவரை வரலாற்றில் இல்லாத சாதனையாக இரண்டாவது முறை ஆட்சியை கைப்பற்றும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடையும் என்ற நம்பிக்கையும் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வைத்திருக்கிறார். ஆனால் நான்கு முனை போட்டி என்பது திமுகவிற்கு பேரிழப்பை ஏற்படுத்தும், எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் பறிகொடுக்க நேரிடும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. விழுப்புரம், தேனி மக்கள் கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.